நிர்வாகிகளே, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அக்ரம் கான் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் எம்பி முகமது நாசர் அவர்களே, தொகுத்து வழங்கக்கூடிய சுலைமான் மன்பாய் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய வேளச்சேரியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் அசன் மௌலானா உள்ளிட்ட இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் உண்டாக வல்ல இறைவனத்திலே பிரார்த்திக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், சுன்னத் ஜமாத் சார்பாக இன்றைய தினம் சிறப்பான முறையிலே அனைத்து சமுதாயத்தினுடைய அமைப்புகளினுடைய நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து இந்த இஃப்தார் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்றீர்கள். பல்வேறு சமூக பணிகளை சமூக பொறுப்போடு செய்யக்கூடிய ஒரு பேரமைப்பு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அவருடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எம்பி முகமது நாசர் அவர்கள் பல்வேறு கல்வி பணிகளை செய்து வரக்கூடியவர். சமூக நல்லிணக்கத்திற்கான பணிகளை, ஒற்றுமைக்கான சகோதரத்துவத்திற்கான பணிகளை தொடர்ந்து செய்யக்கூடியவர். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சமூக நல்லிணக்க இஃப்தாராக அனைவரும் இழைத்து நீங்கள் இந்த இஃப்தார் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் சார்பாக இந்த ரமலான் துவக்கத்திலே சென்னையில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு இந்த ரமலான் முழுவதும் சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்காக அவர்களுக்கு மாதம் முழுவதும் தேவையான உணவுப் பொருட்களை அந்தந்த பள்ளிவாசல்கள் சார்பாக வழங்கினோம். இன்றைக்கு காலையில் கூட தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக நான் எங்களுடைய தலைவர் தலைமையிலே வட சென்னையிலும் தென் சென்னையிலும் அந்த உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்விலே கலந்து கொண்டோம். இப்படி வறியவர்களுக்கு உதவி, இந்த பெருநாளை ஈகை திருநாள் எல்லோருக்கும் வழங்கி இந்த பெருநாளை இன்ஷா அல்லாஹ் கொண்டாட இருக்கின்றோம். எல்லா மதங்களும் பிறவருக்கு உதவுவதை வலியுறுத்துகின்றது. ஆனால் இஸ்லாம் நமக்கு அதை கடமையாக்கியிருக்கின்றது. அந்த கடமையை நிறைவேற்றி நாமெல்லாம் மகிழ்ச்சியான முறையில் இந்த பெருநாளை இன்ஷா அல்லாஹ் கொண்டாடுவோம். இன்றைக்கு வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எந்த நேரமும் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து அது நிறைவேற்றப்படும் என்று இந்த சமூகம் அஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இது போன்ற இந்த சமூகத்தினுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தமெல்லாம் நிறைவேறாத அளவிலே அந்த திருத்தத்தை எப்படி தமிழக அரசு சார்பிலே ஒரு சட்ட தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்களோ அதுபோல் அந்த ச சட்ட திருத்தத்தை திரும்ப பெறக்கூடிய அளவில் நாமெல்லாம் இந்த இது போன்ற நேரங்களில் துவா செய்வோம். அதிலே முக்கியமாக நாம் ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து வரக்கூடிய சொத்துக்கள் முறையான நம்மிடத்திலே ஆவணமில்லாத சொத்துக்கள் என்று அதையெல்லாம் அவர்கள் நம்மிடத்திலிருந்து பறிக்கக்கூடிய அளவிலே திருத்தத்தை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் அனுபவித்து வரக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கக்கூடிய, தர்காக்களாக இருக்கக்கூடிய, கபர்சான்களாக இருக்கக்கூடிய, நம்முடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சொத்துக்களும் முறையாக நம்மிடத்திலே பட்டா இல்லை என்று சொல்லக்கூடிய சத்து சொத்துக்களை எல்லாம் கணக்கெடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நான் கடந்த வாரம் கொடுத்திருக்கின்றேன். இதற்கெல்லாம் அவர்கள் சட்டம் போட்டு இந்த சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டாலும் நீங்கள் இந்த சொத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பட்டா கொடுத்து விட்டால் இந்த சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி அத்தனையும் விழாவாரியாக தமிழகம் முழுவதும் சரியான கணக்கெடுப்படுத்தி எந்தெந்த ஊரிலே எந்தெந்த சொத்துக்கள் எவ்வளவு இடம் எந்த சர்வே நம்பரில் இருக்கிறது எல்லாம் எடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் கொடுத்திருக்கின்றோம். அதற்கெல்லாம் நமக்கு பட்டா கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி பட்டா கிடைக்கின்ற போது அவர்கள் எந்த சட்டம் போட்டு இந்த சொத்துக்களை அபகரிக்க நினைத்தாலும் அந்த சொத்துக்கள் எல்லாம் இதன் மூலமாக நமக்கு பாதுகாக்கப்படும். இப்படி இவர்கள் ஏற்றக்கூடிய இந்த சட்டத்திற்கு எதிராக வலிமையாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய நிலையிலே சட்டப்பூர்வமாக இதை எப்படி எதிர்கொள்வது, இதை நிறைவேற்றினாலும் எப்படி உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து இதனை திரும்ப பெற வைப்பது என்பதெல்லாம் நாங்கள் சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்து வருகின்றோம். நீங்கள்லாம் இந்த நேரத்தில் இதற்காக துவா செய்து கொள்ளுங்கள். நம்முடைய அன்பு சகோதரர்கள் அக்ரம்கான் மற்றும் எம்பி நாசர் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற சமூக நல்லிணக்க பணிகளை, ஒற்றுமைக்கான பணிகளை, சகோதரத்துவத்துக்கான பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.